அன்பான நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் 16/12/2024 திங்கட்கிழமையில் மாதம் என்பது பிறக்கின்றது. கும்பராசிக்கு திங்கட்கிழமை என்று சொல்லக்கூடிய அருணரோண சத்துரு சனாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சம சனத்திலே அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. லக்னம் என்பது சிம்மம், ஏழாம் இடத்திலே அமைய பெற்றும் ராசி மிதுன ராசியிலே மிருகசீரிடம் நான்காம் பாதத்திலும் திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் சுபயோகத்திலும் யோக தேவதை லட்சுமி தேவியாக திதி தெய்வம் துர்க்கையாக வளம் வந்து துலம் கும்பராசிக்கு துர்கை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய இந்த ரிஷப ராசியிலேயே சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் தாய்மார்களை பற்றி குறிக்கக்கூடிய சுகத்தை பற்றி குறிக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்வுகளை பற்றி குறிக்கக்கூடிய தத்துவார்த்த ரீதியிலே இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நாலாம் இடம் என்பது அற்புதமான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு இடம் என்பது உங்களுடைய நாலாம் இடமாக அமைய பெற்று இருக்கின்றது. கும்ப ராசி என்பது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு சிரராசி ஆண் ராசி. சனி பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய சனி பகவான் தற்பொழுது கோச்சாரத்திலே மூலத்திரிகோணத்திலே இருக்கக்கூடிய வலுப்பெற்று இங்கே ஏழரை சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் கூட ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய காரணத்தினாலே ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அதில் சகலத்தையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது. அது மட்டுமல்லாது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கின்றாரோ அதற்கும் இதற்கும் வித்தியாசத்தை பொறுத்தே உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும் என்பது சரியாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே கும்பராசியில் பிறந்த நேர்களுக்காக ஏழரை சனியும் இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது ஒரு சிறு வாக்குவாதங்களிலே குடும்பங்களிலே தடை தாமதங்கள் ராகு பகவான் இருந்தாலும் கும்ப ராசிக்கு ராகு பகவான் பெரிய கெடுதல் பலன் இல்லாத என்றாலும் கூட ஒரு சிறு வாக்குவாதங்களில் தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுக்கு 2, 11 என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய கும்பராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்லாது கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடத்தையும் குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே 10ஆம் இடம் குரு பகவான் 12ஆம் இடத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கின்ற அற்புதமான 10ஆம் இடத்தையும் பார்க்கின்ற நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கும்ப ராசி என்பது கோயிலின் கலசத்தை போட்டு மின்னக்கூடிய இது ஒரு ஆண் ராசியாகவும் இருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 11வது இடத்தில் மூத்த சகோதரர்களாக நீங்கள் அவர்களுக்கு உதவிகளையும் பணிவிடைகளையும் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக ராசியிலே பிறந்த சனி பகவானுடைய தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசியிலே பிறந்த கும்ப ராசிக்காரனர்கள் அதிகமானவர்கள் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய ஒரு ராசி என்பதும் இருக்கின்றது. அந்த வகையிலேயே கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்காக மார்கழி மாதம் என்பது மிகவும் பிரமாதமான மார்கழி மாதம் என்று சொல்கின்ற பொழுது இந்த மாதம் என்பது பனியூட்டம் நிறைந்த குளிர்ந்த மாதமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கார நேர்களுக்கு.
மாத கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், சந்திர பகவான், புதன் பகவானின் சஞ்சாரங்கள் என்பது உங்களுக்கு ராசிக்கு ராசி மாதங்களுக்கு கடந்து வருகின்ற காரணத்தினாலே வருட கிரகங்களை விட மாத கிரகங்கள் சற்று வேகமாக உங்களுடைய ராசியிலே சுக்கிர பகவான் அவர் சுகஸ்தானத்தையும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய இரு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றதும், முயற்சி ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 3, 10 என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்திலே நீச்சபங்க ராஜயோகத்திலே சுக்கிரனை பார்வை வாங்கிய செவ்வாய் பகவான் ராசியை சனியை பார்க்கின்ற பொழுதும் ஒரு சிறு மனக்கசப்புகள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே சுக்கிர பகவான் செவ்வாயை பார்க்கின்ற பொழுது சகோதர சகோதரிகளில் உள்ளே கருத்து வேறுபாடுகள் வந்து மாறுகின்றதும், கருத்து வேறுபாடுகளுக்குள்ளே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சகோதரனாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் உறவு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. கும்ப ராசிக்கார நேயர்களுக்கு உங்களுடைய அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பு. அதே சமயத்தில் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்ததிபதி களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடியவர் 12 ராசிக்குமே கும்பராசிக்கு 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரராசி 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் உங்களுக்கு சரராசியாக இருக்கின்ற பொழுது வெளிநாட்டுகளுக்காக வேலைகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கு இது நாள் வரையில் கிடைக்காதவர்களுக்கு தடை தாமதம் இருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், 2ஆம் இடத்திலே அந்நிய கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. உங்களுடைய வாக்குகளிலே சற்று கவனம் நிதானமாக அவ்வப்போது மாதம் முழுக்கவும் ராகு பகவான் எப்பொழுது உங்களுடைய 2ஆம் இடத்தில் வந்தாரோ அதில் இருந்து இன்னை வரையில் சற்று உங்களுடைய வாக்குகளிலே தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களையும் தேவையில்லாத பிரிவினைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற ராகு பகவானால் ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய 10ஆம் இடத்தையும் அஷ்டம ஸ்தானத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் தன்னுடைய ஊர்களை தன்னுடைய உறவினர்களை தாய் தங்கைகளை விட்டு தாய் தந்தைகளை விட்டு பிரிந்து தொழில்களுக்காக வேலைகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான யோக பலனை பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த வகையிலே கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன் என்பது 6ஆம் இடத்தை பஞ்சம ஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியத்திலே ஒரு சில ஆரம்பத்தில் என்பது ஒரு சில கசப்பு தடை தாமதம் இருந்தாலும் பஞ்சமாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே குரு பகவான் குருவின் பார்வை என்பது புதன் மேல் பஞ்சமாதிபதி விழுகின்ற காரணத்தினாலேயும் அவர் உங்களுக்கு கும்பராசிக்கு 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலேயே பலம் பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இதிலே வீடு வாசலுக்காகவும் சொத்து சுகங்களுக்காகவும் மாற்றங்களையும் விற்காதவர்களுக்கும் விற்கக்கூடிய ஒரு அமைப்பும், வாங்காதவர்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும், புதுசாக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த 4ஆம் இடத்திலே நிரந்தரமாக குரு பகவான் கொடுக்க பெறுகின்ற இது 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது கும்ப ராசிக்கு அது ஒரு பொருளாதார ராசி என்று சொல்லக்கூடிய பொருளாதார ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்திலே மறைந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வேலை தொழில்களுக்காகவும் வெளியூர் தன்னுடைய இடத்தை விட்டு இடமாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மார்கழி மாதங்களிலே இருக்கின்றது. அஷ்டம ஸ்தானத்திலேயே உங்களுக்கு கேது பகவான் குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலேயும் 8, 12 என்பது குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலேயும் வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை அசுரகுரு தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் பார்க்கின்ற இந்த அற்புதமான பார்வை என்பது இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு, நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில்களுக்காக வேலைகளுக்காக சென்று வருகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் கேந்திர ஸ்தானங்களிலே பஞ்சமாதிபதி இருந்து உங்களுக்கு பலப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளிலே தொழில் செய்கின்றவர்களுக்கும் வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த மார்கழி மாதங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவானை குரு பகவான் பார்த்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துகின்ற இந்த அமைப்புகளிலே கும்பராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது கிரகங்களில் சஞ்சாரம் பிரமாதமாக சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே 6ஆம் இடத்திலே 4, 10 என்று சொல்லக்கூடியவர் இங்கே 6ஆம் இடத்திலே வலுப்பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது இங்கே இது நாள் வரையில் பம்பு வழக்கு சொத்து சுகங்கள் அதுக்குள்ளே ஒரு தீர்வுகளை கொடுக்க போகின்றார். இங்கே சுக்கிர பகவானோட பார்வை அங்கே செவ்வாய் பகவான் ராசியை பார்க்கின்ற பொழுது அதிலே தெளிவுகளையும் மன தெளிவுகளையும் சகோதர சகோதரிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது சுபபோகமாக தீர்த்து வைக்கின்ற உங்களுடைய 2ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலே வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே அதிலேயும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய சூரிய பகவான் கும்ப ராசிக்கு லாபஸ்தானத்திலே அமைபெறுகின்றார். உங்களுடைய அந்நிய மனிதர்களாக இருந்தாலும் கூட்டாளிகள் உறவினர்களால் நல்லதொரு யோக பலன்களும் தகப்பனார்களால் ஆதாயங்களை பெறுகின்றது. இந்த தகப்பனார் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்ததிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே கவர்மெண்ட் உத்தியோகத்திலே இருக்கின்றவர்களுக்கும் இது நாள் வரையில் ஊதிய உயர்வு இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே இந்த சூரிய பகவான் அரசு கிரகம் என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலே அமர்ந்து லாவாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திரசானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே கும்பராசிக்கார நேர்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்க பெறுகின்றவர்களுக்கும் தொழில் சார்ந்து இருக்கின்றவர்களுக்கும் நிறுவனங்களிலே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் ஊதிய உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது மார்கழி மாதங்களிலே தெய்வங்களில் அனுகிரகத்தோடும் பெரியோர்களில் ஆசியோடும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக கும்பராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது மிகவும் அற்புதமான ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே இருந்தாலும் கூட ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் சனி பகவான் 2.5 வருடத்திற்கு பிறகு ஒரு ராசியை கடக்கக்கூடிய ஒரு நவக்கிரகங்களிலே மெதுவாக செல்லக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் இருக்கின்றார். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கின்ற பொழுது சரியான ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமை, மந்த நிலைமை, தடுமாற்றங்கள், கால் வலிகள், முட்டி வலி என்று சொல்லக்கூடிய ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் பெரியோர்களை மதித்து வரவும், ஊனமுற்றவர்களை மதித்து வரவும், தொழில் சார்ந்த இடங்களிலே அவர்களை கவனித்தும் அவர்களை தேவையில்லாமல் கசப்பு கொடுக்காமல் அவர்களை சந்தோஷமாக நீங்கள் வைத்துக் கொள்கின்ற பொழுது இந்த சனியின் தாக்கம் என்பது நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கும். அந்த வகையிலே வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு சில உதவிகளை செய்து வர நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஆயுள் காரகனாகவும் தொழில் காரகனாகவும் இருக்கக்கூடியவர். வயது முதிர்ந்தவர்களை தேவையில்லாமல் திட்டாமலும் அவர்களை அன்பு ஆதரவுகளோடு அனுசரணையாக இருந்து வருகின்றவர்களுக்கு இந்த சனியின் தாக்கங்கள் கிடைப்பதில்லை. அந்த வகையிலேயே சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் மூடன் முடையன் பற்றி குறிக்கக்கூடியவர், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவர், வயது முதிர்ந்தவர்களை பற்றி குறிக்கக்கூடிய மனிதர்களை நாம் அன்பு ஆதரவோடு கவனித்து வருகின்ற பொழுது சனி பகவான் நல்லதொரு மாற்றத்தையும் ஊக்கத்தையும் உயர்வுகளையும் உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் நம்புகிறேன். அற்புதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடியது என்பது வயது முதிர்ந்தவர்களை அன்பு ஆதரவுடன் மதிக்க வேண்டும். அந்த வகையிலே மதிக்கின்ற நேர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானால் எந்த தடை தாமதமும் இருக்காது. அந்த வகையிலே கும்ப ராசி என்பதே மிகவும் அன்பு ஆதரவு பெற்ற ஒரு காற்று ராசியாக இருக்கக்கூடிய, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் காதல் கல்யாணம் செய்யக்கூடிய ஒரு ராசி லக்கணத்தில் பிறந்த இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த ராசி நேர்களுக்கு இந்த மார்கழி மாதங்களிலே பற்பல யோகங்களை பெறுகின்றது. முயற்சி சனாதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருந்து 8வது பார்வையாக ராசியை பார்க்கின்ற பொழுது, இங்கே சனியை செவ்வாய் பார்க்கின்ற பொழுது ஒரு சில எரிச்சல், கோபங்கள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதிலே கவனமாகவும் நிதானமாகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த மார்கழி மாதங்களிலே கும்ப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. 2 தனவாக்கு குடும்பஸ்தானம் லாபத்தை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பதும், அஷ்டம ஸ்தானத்திலையும் 10ஆம் இடத்திலையும் 12ஆம் இடத்திலையும் குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து துறைகளாக இருந்தாலும் உயர்ந்த மனிதர்களின் அன்பு ஆதரவு கிடைக்கின்றது. கவர்மெண்ட் உத்தியோகங்கள் தகப்பனார்களால் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றங்கள், பொருளாதாரத்தில் உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வரன் அமையாதவர்களுக்கும் அவர் லாபஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது குலதெய்வத்தின் அருள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கின்றது. குலதெய்வத்தின் தெய்வங்களை வணங்கி வரவும் தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வரவும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே இந்த மாதம் என்பது இது ஒரு ஆன்மீக ராசியாகவும், கும்பம் என்பது கோயில் கலசத்தை போட்டு மின்னக்கூடிய பெரியவர்களையும் உயர்ந்தவர்களையும் உயர்ந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசி இலக்கணத்தில் பிறந்த நேர்களுக்காக மார்கழி மாத ராசி பலன் என்பது நவகிரகங்களின் சஞ்சாரம் சகலத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக திங்கட்கிழமையில் பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.